மின்வேலி கம்பியை தாண்டி செல்லும் ஒற்றை காட்டு யானை வீடியோ காட்சிகள் வைரல். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள கோவை வனக்கோட்டத்தில் மனித யானை மோதல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. உணவு தேடி வனப்பகுதியை விட்டு வெளியே வரும் யானைகள் விவசாய நிலங்கள் மற்றும் தோட்டங்களில் புகுந்து சேதப்படுத்தும் சம்பவங்கள் அடிக்கடி நடந்து வருகின்றன. இந்நிலையில் நேற்றிரவு கோவை தடாகம் பகுதியில் உள்ள ஜெய்பிரகாஷ் என்பவரின் தோட்டத்தில் ஒற்றை காட்டு யானை புகுந்தது. அப்போது யானை தோட்டத்தை சுற்றியிருந்த மின்வேலியை எளிதாக தாண்டி உள்ளே சென்ற காட்சி அருகில் இருந்தவர்களால் செல்போனில் பதிவு செய்யப்பட்டு உள்ளது. இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவை வனக்கோட்டத்தில் பேரூர், தொண்டாமுத்தூர், தடாகம், மருதமலை, மதுக்கரை, போலுவாம்பட்டி உள்ளிட்ட 7 வனச்சரகங்கள் உள்ளன. இந்த பகுதிகளில் காட்டு யானைகள், புலிகள், சிறுத்தைகள் உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. குறிப்பாக காட்டு யானைகள் அதிகளவில் இருப்பதால் மனித யானை மோதல்கள் தவிர்க்க முடியாததாகி தொடர்ந்து வருகிறது.
ಅಯ್ಯೋ, ನಾನು ನಿನ್ನ ಅಡುಗೆ.